ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேரளாவில் வந்து இந்த போட்டிங் போகும்போது எவ்வளோ கப்பல் வந்து நிறைய, ஒவ்வொரு கப்பல் ஒவ்வொரு மாடலில் வந்து நாங்கள் போகிறதுக்கு பின்னாடி நிறைய கப்பல் வந்து வந்தது. இப்போ எங்கள் பின்னாடி ஒரு கப்பல் வருது, அது பாருங்கள். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஹவுஸ் போட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அவ்வளோ நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. உள்ளேயே எல்லா வசதியுமே இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த போட் பாருங்கள், பார்க்குறதுக்கு வீடு மாதிரியே இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி ஃபுல்லாகவே கிளாஸ்லேயும் இருக்குது, ஃபுல் ஏசிலையும் இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடலில் இருக்குது. கேரளாவில் வந்து மெயினான பிளேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த போட்டிங் தான். கண்டிப்பாக கேரளா போனீங்க அப்படின்னா எல்லாருமே இந்த போட்டிங் போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸாகவும் இருக்குது. நம்ம இது வந்து 3 மணி நேரம் வந்து நம்ம இதில் வந்து அந்த போட்டில் வந்து போகலாம். அதில் போயிட்டுருக்கும்போதே பார்த்திங்கன்னா சைடில் வந்து இன்னொரு குட்டி போட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக நம்ம அமௌண்ட் வந்து பே பண்ணி அதில் வந்து நம்ம போகலாம். நாங்கள் அது மாதிரி போனோம். உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதுவும் போக பயமாகவும் இருந்தது, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. அந்த போட்டிங் ஓட்டுறவர் வந்து அதை வளைச்சி வளைச்சி ஓட்டினார், கவுந்துருமோ அப்படின்ற பயம் இருந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்காக அவங்க அந்த மாதிரி வந்து போட்டை வந்து ஓட்டுனாங்க. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணி என்னோடய குட்டி பையனை வந்து கொஞ்சம் கூட பயப்படல. நாங்கள் கூட ரொம்ப பயந்து கத்துனோம். ஆனால் அவன் வந்து ரொம்ப தைரியமாக உட்காந்துருந்தான். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அடுத்து வந்து நாங்கள் ஜீப் ரைடு போவோம், அதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த போட்டிங் வந்து எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோ பயமாக இருந்தது. மெயினான பிளேஸ் இதுதான். கண்டிப்பாக நீங்களும் கேரளா போனீங்கன்னா இந்த போட்டிங்லாம் வந்து போயிட்டு வாங்க. இது ஒரு ஆளுக்கு வந்து 250 இந்த போட்டிங் போகிறது. இப்போ அந்த ஹவுஸ் போட்டிங் சொன்னேன் பாருங்கள், அது வந்து மொத்த அமௌண்ட்டாக வந்து பே பண்ணோம். அது அவங்க தான் பே பண்ணாங்க. அது எவ்வளோன்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். Okay friends, bye.